அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு தொடக்க எழுத்துகளுக்கு ஏற்றாற்போன்று இப்பதிவினில் பெயர்களை குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துகள் சு, ஹே, ஹோ, கொ, கௌ. முதலாவதாக தொடக்க எழுத்து ஹே. ஹேமர்தினி பெயர் எண் முப்பத்தி மூணு. ஹேரந்திரா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. ஹேமரேதன்யா பெயர் எண் முப்பத்தி ஒன்பது. ஹேனஹரிணி பெயர் எண் முப்பத்தி ஒன்று. ஹேமதயா பெயர் எண் இருபத்தேழு. ஹேஸ்னிகா பெயர் எண் இருபத்தி ஏழு. ஹேஸ்வேதா பெயர் எண் முப்பத்தி ஒன்பது. ஹேர்தனா பெயர் எண் இருபத்தெட்டு. ஹேவனிகா பெயர் எண் இருபத்தாறு. ஹேவிதா பெயர் எண் இருபத்தி ஏழு. ஹேமத்ரிகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. ஹேரண்யா பெயர் எண் இருபது. ஹேம்சிகா பெயர் எண் இருபத்தொன்று. ஹேதன்யா பெயர் எண் இருபத்தி ஏழு. ஹேமனிகா பெயர் எண் இருபத்தி நான்கு. ஹேமித்ரா ஸ்ரீ பெயர் எண் முப்பத்தி மூணு. ஹேசவர்ஷினி பெயர் எண் முப்பத்தி எட்டு. ஹேமதியா பெயர் எண் இருபத்தி ஏழு. ஹேனிஷ்கா பெயர் எண் இருபத்தி ஏழு. ஹேர்திகா பெயர் எண் இருபத்தி ஐந்து. ஹேவந்திகா பெயர் எண் முப்பத்தி ஐந்து. ஹேமிசா பெயர் எண் இருபத்தி நாலு. ஹேத்ரா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. ஹேமன்யா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. ஹேசிதா பெயர் எண் இருபத்தி நான்கு. ஹேரணா ஸ்ரீ பெயர் எண் இருபத்தி ஐந்து. ஹேத்விகா பெயர் எண் இருபத்தி ஒன்பது. ஹேனிதா பெயர் எண் இருபத்தி ஆறு. ஹேமலிகா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. ஹேமிதா பெயர் எண் இருபத்தி ஐந்து. ஹேமஹரிணி பெயர் எண் முப்பது. ஹேரஷ்ணனிகா பெயர் எண் முப்பத்தொன்று. ஹேமஹர்ஷிதா பெயர் எண் நாற்பத்தி ரெண்டு. ஹேமந்த்ரா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. ஹேமவர்திகா பெயர் எண் முப்பத்தி ஏழு. ஹேமியா பெயர் எண் பதினேழு. ஹேமசிகாஸ்ரீ பெயர் எண் இருபத்தெட்டு. ஹேயிசா பெயர் எண் இருபத்தொன்று. ஹேமதயாழினி பெயர் எண் நாற்பத்தி ஆறு. ஹேரிகா பெயர் எண் இருபத்தி ரெண்டு.
ஹேமசாஸ்தா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. ஹேசினி பெயர் எண் இருபத்தி ஐந்து. ஹேன்சிகா பெயர் எண் இருபத்தி ரெண்டு. ஹேமந்தினி பெயர் எண் முப்பத்தி ஆறு. ஹேதிகா பெயர் எண் இருபத்தி மூணு. ஹேமமித்ரா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. ஹேமசிவானி பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. ஹேனிகாசிரி பெயர் எண் இருபத்தைந்து. ஹேவினா பெயர் எண் இருபத்தி மூணு. ஹேமாக்சி பெயர் எண் இருபத்தி ஆறு. ஹேன்யா பெயர் எண் பதினெட்டு. ஹேமிகா பெயர் எண் பதினெட்டு. ஹேஸ்விகாஸ்ரீ பெயர் எண் முப்பத்தி நான்கு. ஹேமஹாசினி பெயர் எண் முப்பத்தொன்று. ஹேமரக்ஷிதா பெயர் எண் முப்பத்தி நான்கு. ஹேர்சிதா பெயர் எண் இருபத்தாறு. ஹேமராஜினி பெயர் எண் இருபத்தேழு. ஹேமாம்பிகா பெயர் எண் இருபத்தி ஆறு. ஹேமநிலா பெயர் எண் இருபத்தி ஐந்து. ஹேமலோசினி பெயர் எண் முப்பத்தி ஐந்து. ஹேமநிரல்யா பெயர் எண் இருபத்தி ஒன்பது. அடுத்ததாக கௌ வரிசை பெயர்கள். கவுனிகா பெயர் எண் இருபத்தி நான்கு. கௌசாலினி பெயர் எண் இருபத்தி ஒன்பது. கௌதியா பெயர் எண் இருபத்தி எட்டு. கௌந்திசா பெயர் எண் முப்பத்தி ஐந்து. கௌசலா பெயர் எண் இருபத்தி நான்கு. கௌமிதா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. கௌந்திகா பெயர் எண் முப்பத்தி நான்கு. கௌரிதியா பெயர் எண் முப்பத்தி மூணு. நன்றி.